மகாராஷ்டிரா மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் விமான விபத்துல உயிரிழந்திருக்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. காரணம், அவரு ஒரு கட்சி நிகழ்ச்சிக்காக விமானத்துல போகும்போது அந்த விமானம் தரையிறங்கும் போது வெடிச்சு தீப்பிடிச்சு எரிஞ்சு அந்த விமானத்துல அவரோட சேர்த்து மொத்தம் 6 பேருமே உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த விமானம் மும்பையிலிருந்து பூனே மாவட்டத்துல இருக்கிற பாராமதிக்கு புறப்பட்டு போச்சு. சின்ன விமானம், 6 பேர் தான் இருந்தாங்க. பைலட்டு அஜித் பவார் உட்பட 6 பேர் அதுல இருந்தாங்க. தரையிறங்குறப்ப இந்த விபத்து ஏற்பட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, கட்சி நிகழ்ச்சிக்காகத்தான் இவர் அங்கேருந்து போயிருக்காரு. அவருக்கு வயசு 66. அவரு ஏற்கனவே 6 முறை மகாராஷ்டிரா மாநிலத்துல துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு. தேசியவாத காங்கிரஸுடைய தலைவராக இருந்திருக்காரு. தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக சரத்பவார் ஏற்கனவே இருந்தாரு. அவங்க கட்சிக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டு கட்சி ரெண்டா பிரிஞ்சுது. அந்த பிரிஞ்சு வரும்போது கட்சியை தனக்குள்ள கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டவர் தான் அஜித் பவார். அஜித் பவார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, சரத்பவாருடைய அண்ணன் பையன் தான் அஜித் பவார். கடந்த முறை மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணியில அவங்க வந்து சேர்ந்து அவங்க ஆட்சியை மறுபடியும் பங்கெடுத்தாங்க. துணை முதலமைச்சர் ஆனாரு. இப்பவும் ஒரு துணை முதலமைச்சராக இருந்துட்டு இருந்தாரு. இந்த சூழ்நிலையில கட்சியை அப்புறம் தன்னோட குடும்பத்தையும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு வேலையில அவர் ஈடுபட்டுட்டு இருந்ததா சொல்லப்பட்டு இருந்துச்சு. அதாவது மீண்டும் கட்சியில இருக்கவங்க அத்தனை பேரும் ஒன்று சேரணும், குடும்பத்துல இருந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அனைவரும் ஒன்னா சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சிகளை அஜித் பவார் எடுத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் கட்சி நிகழ்ச்சியில பங்கேற்கிறதுக்காக அவரு விமானத்துல போயிட்டு இருக்கும்போது தரையிறங்குறப்ப இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. தரையிறங்குறப்ப இந்த விபத்து எப்படி ஏற்பட்டுச்சு, எதனால திடீர்னு விபத்துக்குள்ளானது அப்படிங்கிறத பற்றி டிஜிசிஏ அதிகாரிகள் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சம்பவம் நடந்த இடத்துல ஒட்டுமொத்தமா அங்க இறந்தவங்க, அந்த விமானத்துல பயணிச்சவங்களுடைய உடல்கள் எல்லாத்தையுமே அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் மகாராஷ்டிராவில மட்டும் இல்ல, தேசிய அளவுல மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். காரணம், ஒரு பொது நிகழ்ச்சிக்காக, கட்சி நிகழ்ச்சிக்காக அரசியல் தலைவர்கள் தனியார் விமானத்துல போவாங்க, எப்பவுமே போவாங்க. அதே போல இவரும் போயிருக்காரு. இவர் துணை முதலமைச்சர், எந்த அளவுக்கு பாதுகாப்புலாம் அதுல இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த விமானம் எப்படி விபத்துக்குள்ளாச்சு, அதுவும் தரையிறங்கும் போது ஏன் இந்த அளவுக்கு வெடிச்சு தீப்பிடிச்சு எரியிற அளவுக்கு மிகப்பெரிய அளவுல விபத்து ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பலருடைய மனதில் இருந்திருக்கு. ஏன்னா அடுத்து இது போல சம்பவங்கள் நடக்காம இருக்கிற டிஜிசிஏ எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் பலரும் முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய அரசியல் தலைவர்கள், இன்னும் சொல்லப்போனா தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இதெல்லாம் வந்து இப்போ தேர்தல் வரப்போற மாநிலங்கள். 5 மாநிலத்துல இப்போ தேர்தல் வரப்போகுது, இன்னும் 2 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. அப்படிங்கிறப்போ பல கட்சியினர், பல கட்சி தலைவர்கள், அரசு அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள், அதாவது தேர்தல் அதிகாரி உள்ளிட்ட அவங்கெல்லாம் வந்து விமானத்துல உடனே போகணும் அப்படின்னா தனி விமானத்துல போவாங்க, ஹெலிகாப்டர்ல போவாங்க, இந்த மாதிரிலாம் உடனே போவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில இப்படி ஒரு விபத்து, அதுவும் ஒரு மாநிலத்துடைய துணை முதலமைச்சர் விபத்துல இறந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி எல்லாருக்குமே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல சிடிஎஸ் அவர் இறந்திருந்தாரு விபத்து, ஹெலிகாப்டர் விபத்துல. அந்த சம்பவத்துக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல விமான ஹெலிகாப்டர் பயணம், விமான பயணம் அப்படிங்கிறது பலருக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படுத்துச்சு. சோசியல் மீடியாவில் பலரும் வந்து மீம்ஸ்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எதுக்காக அப்படின்னா, டிஜிசிஏ தங்களுடைய அந்த வழிகாட்டு நெறிமுறைகள், அவங்களுடைய கட்டுப்பாடுகள்லாம் கடுமையாக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. அது எப்பவுமே டிஜிசிஏ சரியான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. இது போல இப்போ இந்த அஜித் பவாருக்கு நேர்ந்தது போல இன்னொரு சம்பவம் இந்தியாவுல எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தா இருக்கு. அதுக்காகத்தான் இப்படியெல்லாம் பலரும் கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வர நேரம் ஒரு முக்கியமான ஒரு தலைவர், அதுவும் பாஜக கூட்டணியில இருக்க ஒரு தலைவர் அவர் இறந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி ஒரு மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில, அரசியல் கட்சியினர் மத்தியில கவலை ஏற்படுத்தி இருக்குது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. பிரதமர் modi இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. எல்லா மாநில முதலமைச்சர்களும் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. பல்வேறு மாநில கட்சி தலைவர்கள்லாம் இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய எண்ணமா இருக்கு. இந்த சம்பவம் இன்னொரு சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இனி இது போல தனியார் விமானங்கள், சிறிய விமானங்கள்லாம் போகும்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா, அதாவது அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை எந்த அளவுக்கு இருக்கு, அதுல வந்து எல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முறைக்கு 10 முறை ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கோரிக்கையா இருக்கு. அஜித் பவார் மகாராஷ்டிரா மாநிலத்துல தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இருந்தாரு. தேசியவாத காங்கிரஸ் தலைவராக இருந்தாரு. இப்போ அவர் இல்லை. அவருடைய மறைவுக்கு பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இனி இது போல ஒரு சம்பவம் நடக்காம இருக்க அரசு மேலும் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதான், டிஜிசிஏ கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தா இருக்கு.